வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆணுறுப்பின் நுனியில் சதை அடைப்பு உள்ளது அண்ணா, உங்களிடம் என்ன மருந்து உள்ளதுன்னு கேட்டிருக்காரு. ஆணுறுப்போட நுனியில் ஒரு சிலருக்கு வந்து சதை அடைப்பு இருக்கும், கல்லடைப்பு இருக்கும். இன்னும் சில நேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனால் சில செப்டேஷன் இருக்கும், தொற்று மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கால்சிஃபிகேஷன் செடிமெண்ட் மாதிரியும் சில நேரங்களில் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா வந்து முறையாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும், அந்த 4 லிட்டர் தண்ணியை குடிக்கணும். இந்த உதடு வந்து வரலக்கூடாது, உதடில் வந்து கோடு கோடாக வெடிக்கக்கூடாது. வெடிச்சிருக்கும் ஒரு சிலருக்கு உதடு அப்படியே வெடிச்சிருக்கும். உதடு செவந்திருக்கக்கூடாது, லிப்ஸ்டிக்கே போடாமல் சிவப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு. இந்த உதடு ஒழுங்காக இருந்துச்சுன்னா உங்கள் குடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ தண்ணி குடிக்காதவங்களுக்கு உதடு வறண்டு போகும், தண்ணி குடிக்காதவங்களுக்கு உதடில் வெடிக்கும், உதட்டிலேருந்து ரத்தம் வரும். ஸோ இது எல்லாமே சிம்டம் என்னென்னா உங்களுடைய இன்டெஸ்டைன் வந்து சரியாக இல்லை, உங்களுடைய ஜெனிட்டோ யூரினரி ட்ராக் வந்து சரியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நல்லா தண்ணி குடிக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அடுத்து நீர் உள்ள சில காய்கறிகளை சேர்த்துக்கணும். பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவு, முள்ளங்கி, வாழைத்தண்டு இதெல்லாம் சாப்பிட்ணும். வாரத்தில் ரெண்டு நாளாவது வாழைத்தண்டை வந்து சாம்பார் மாதிரியோ இல்லை சிறுபருப்பு சேர்த்து கூட்டு மாதிரியோ நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சதை வளர்ச்சி பிரச்சனையே இருக்காது. இது எப்படி இந்த உதடு வந்து வறண்டு போகுதோ அதே மாதிரி வந்து உங்களுடைய ஆணுறுப்போட உள்பகுதி அந்த யூரினரி ட்ராக்கு வறண்டாலோ விந்து குழாய் வறண்டு போனாலோ அங்கே வந்து சில நேரங்களில் அவுட்புட் ஆகக்கூடிய யூரின், அவுட்புட் ஆகக்கூடிய விந்து, அதை சில நேரங்களில் அதில் உள்ள தேவையில்லாத கால்சியம் வந்து செடிமெண்ட் ஆகும், செப்டிக் ஆகும். அதுக்கடுத்து அது வந்து சிஸ்டிக் ஆகும், லெஷன் ஆகும், சதைக்கோளம் அந்த மாதிரிலாம் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா எப்படி உதடு தண்ணி குடிக்காமல் உலர்ந்து போகுதோ அதே மாதிரி வந்து உடம்புல நீர் சுருக்கு உண்டாச்சு அப்படின்னா நீர் கடுப்பு உண்டாகுதுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் வந்து குளுமையான உணவுகள், நான் சொன்ன உணவுகள்லாம் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அதே மாதிரி வந்து நீர்த்தாரையில் இந்த மாதிரி சதை வளர்ச்சி இருக்குது அப்படின்னா பயப்படாமல் நீங்கள் வந்து வெள்ளை பூசணி எடுங்க. வெள்ளை பூசணி வந்து எப்படின்னா வந்து நம்ம வந்து திருஷ்டிக்கு வந்து பூசணிக்காயை வெளியில் உடைப்போம்.
அது வெளியில் எவனாவது இந்த மாதிரி ஐயோ தன்ராஜ் என்னைய பார்த்துட்டானே, வயிறேறிய பார்த்துட்டானே, நான் புதுசாக கார் வாங்கினேன், கண்ணேறு பட்டுருச்சு, 10 மிளகா போட்டு எரித்தோம், அப்போ கூட புறையேறலை அப்படின்னு பொம்பளைங்க, நம்ம வீட்டில் உள்ள பொம்பளைங்க ஊரு கன்று உறவு கன்று அந்த கன்று இந்த கன்று சொல்லி போடுறாங்க இல்லையா, திருஷ்டி. அதுக்கு வந்து ஒரு பூசணிக்காயை போய் நம்ம வந்து அதில் கற்பூரம்லாம் வச்சு உடைப்போம். அப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய, வெளியிலேருந்து என்விரான்மெண்டல் பேஸில், ரிலேட்டிவ் பேஸில், ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் மனிதர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வேக்காடை வந்து சரி பண்ணுறதுக்கு வெள்ளை பூசணியை வந்து வெளியில் உடைக்கணும். உடல் சார்ந்த பிரச்சனை இருக்குது பாருங்கள், உடல் சார்ந்த வேக்காடுக்கு வந்து வெள்ளை பூசணியை உள்ளுக்க சாப்பிடணும். எப்படி வெளியில் திருஷ்டி ஆகிறப்பையும் நமக்கு முடக்கம் இருக்கோ அதே மாதிரி உள்ளுக்குள்ளே உடல் சார்ந்த திருஷ்டிக்கு ஒரே ஒரு பொருள் அற்புதமான வந்து நிவாரணி வெள்ளை பூசணி. நான் அதான் சொல்லுவேன், எந்த நோயாக இருந்தாலும் சரி, சீதளம் தவிர்த்து பித்த நோய், சீதளம் தவிர்த்து உஷ்ண நோய், எதுவாக இருந்தாலும் சரி வெள்ளை பூசணியை ஒரு 50 கிராம் எடுத்து சாப்பிட்டாலே சரியாகும். யூரினரி ட்ராக்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அது மாதிரி ஜெனிட்டோ யூரினரி ட்ராக்ட், இனப்பெருக்க மண்டலமும் யூரினரி ட்ராக்கும் காம்போவாக யூராலஜி, நீராலஜி, செக்ஸாலஜி சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி வெள்ளை பூசணியை நாம் எடுக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வெள்ளை பூசணி வந்து ஆயுர்வேத வாகடங்கள்லையும் சித்த மருத்துவ வாகடங்கள்லையும் லேகியமாக பண்ணியிருக்காங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெள்ளை பூசணி லேகியம். அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் கூஸ்மாண்டு ரசாயனம், கூஸ்மாண்டு லேகியம் ஏன் பண்ணாங்கன்னா இதுதான். அதை இன்டர்னலாக நாம் எடுக்கிறப்ப மூளை சார்ந்த உஷ்ணம், கல்லீரல் சார்ந்த உஷ்ணம், கணையம் சார்ந்த உஷ்ணம், மண்ணீரல் சார்ந்த உஷ்ணம், இதயம் சார்ந்த உஷ்ணம் எல்லாமே வந்து கிளியர் ஆகும். ஸோ அதனால் வந்து வெள்ளை பூசணியை நீங்கள் வந்து கொஞ்சம் ரெகுலராக இந்த பிரச்சனைக்கு எடுத்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். மற்றும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆலோசனை இலவசமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாகவும் வரலாம். அது மாதிரி ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய புனர்நவா, சந்தனம், பிளாந்தஸ், பாஷாண பேதி, அருகம்புல் கேப்சியூலு, வேப்பிலை, மஞ்சள் எல்லாமே இதுக்கு ரிலேட்டடாக வந்து நல்லா சூட்டபுள் ஆகும். ஸோ நாங்கள் எந்த ஒரு மெட்டாலிக் ப்ரிப்பரேஷன் இல்லாமல் சித்தர்கள் சொன்ன மாதிரி தலைபாறு வேர்பாறு தவறினாக்கால் பஸ்ப செந்தூரம் பாரே அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. இலை தலையை முதல்ல பார்க்கணும். இந்த இலை தலையை உன்னிப்பாக கவனித்து நாம் மருந்தாக மாற்றிட்டோம் அப்படின்னாலே எல்லா நோய்களையும் வந்து நாம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சித்தர்கள் சொல்கிறாங்க தலைபாறு வேர்பாறு, இதில் வந்து நோயை வந்து சரியாக தவறினால், அதனால தான் சித்தர்கள் தலைபாறு வேர்பாறு தவறினாக்கால் பஸ்ப செந்தூரம் பாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறையான பஸ்ப செந்தூரம் செய்யணும், அது ஒன்று. அடுத்து அந்த பஸ்ப செந்தூரத்தை ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய மக்களுக்கு உடல்வாகு இருக்கணும். உடல் வன்மை அறிந்து தான் பஸ்ப செந்தூரம் தரணும். ஸோ அதனால் வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற சித்தர்கள் கோட்பாடு அடிப்படையில் ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய மருந்துகள் இந்த பிரச்சனைக்கு நிறையா இருக்குது. நேராக வாங்க அல்லது ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணுங்கள். இதற்கு முழுமையான தீர்வை நாம் தரலாம். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.